ஐயா வணக்கம். என்ன பேச போறீங்க? பேசுங்க, நாலு பேர் அதை கேட்கட்டும், தெரிஞ்சுக்கட்டும்.
ஐயா வணக்கங்க. நான் வந்து நம்முடைய நாட்டில் இருக்கிற குடிமகன்களை பற்றி பேசுகிறேன். குடிமகன்கள் செய்ய ஒவ்வொரு காரியங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாகவும் அதிசயமாகவும் தான் இருக்கும். ஒரு பெரிய கோடீஸ்வரன், பெரிய கோடீஸ்வரன்,
சாப்பாட்டு ஆன் பண்ணிட்டு சோறு ஆன் பண்ணிட்டு வா, குக்கரில் வச்சு.
அவனும் குடிக்கிறான். ஒரு திருடன் அவனும் குடிக்கிறான்.
சவுண்டா சவுண்டா.
ஒரு காலேஜில் ஸ்டூடெண்ட்டுங்க மாதிரி இருக்கிற முடிச்சுட்டு அவங்க ஃப்ரீயாக இருக்கிறவங்க அவங்களும் குடிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியங்களை செய்கிறாங்க. அப்போது ஒரு திருமண நிகழ்ச்சி நடக்குது. அந்த திருமணத்துக்கு காலேஜில் படிக்கிற பெண்ணுங்களெல்லாம் போகிறாங்க. ஒரு 5-6 பெண்ணுங்க ஒரு சந்தோஷமாக அன்போட ஒருத்தருக்கு ஒரு ஆரவாரத்தோடு. காரணம், அவர்களோட தோழிக்கு திருமணம். திருமணம் என்பாலே அவர்களுக்கு ஒரு இல்வாழ்க்கை தொடங்குறதுக்காக ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் திருமணம் நடக்குது. அந்த திருமணத்துக்கு அநேக தோழிகளெல்லாம் போயிருக்காங்க. வண்டியில் போயிட்டு இருக்கும்போதே ஒரே அவங்களுக்குள்ள மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சின்னா, இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு திருமணம், உங்களுக்கு என்றைக்கு, நாளைக்கு அவங்களுக்கு அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு திருமணம். அப்போது ஒரு பாட்டு பாடுறாங்க. என்ன பாட்டுன்னா, T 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 beauty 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 beauty. பார்த்தவர்கள் மயங்கி விழும் பாரிஸ் நகர பியூட்டி. பாவை இவள் கணவனுக்கே சமையல் அறையில் டியூட்டி. பார்த்தவர்கள் மயங்கி விழும் பாரிஸ் நகர பியூட்டி. பாவை இவள் கணவனுக்கே சமையல் அறையில் duty. Duty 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 duty. Raniyamma ராக்கட்டிலே சந்திரலோகம் போவாள். தேனிலவை அனுபவித்து வருவாள், ராணியம்மா ராக்கெட்டிலே சந்திரலோகம் போவாள், தேன் நிலவை அனுபவித்து சந்தோஷமாக வருவாள், பார்த்தவர்கள் மயங்கி விழும் பாரிஸ் நகர பியூட்டி. இந்த பாட்டுகள்லாம் பாடி அவங்க ஆரவாரத்தோடு சந்தோஷத்தோடு இருந்தாங்க. அன்று மண்டபத்தில் இவர்களெல்லாம் சந்தோஷமாக இருந்து தூங்கி கொண்டு இருக்கிற சமயத்தில் ஒரு பெரிய அந்த திருமணத்திற்கு வந்திருந்த ஒரு பெரிய பணக்காரன், அவன் பணக்காரனும் அல்ல ஏழையும் அல்ல, ஆனால் திருமணத்துக்கு வந்தவன். அவன் ஒரு ஸ்டூடெண்ட்டு. அவனுக்கு கல்யாணம் திருமணம் ஆகலை. ஆனாலும் தண்ணி அடிச்சுட்டு அவர் அப்படியே ஆடி கீடி வந்து பார்க்கும் பொழுது ஒரு பெண்ணோட இவர் கற்பழிச்சிடுறார் மண்டபத்தில். இப்போ மண்டபத்தில் கற்பழிச்சோன்னே அந்த பெண்ணு மாசமாகிடுது, மாசமாக போகுது. அப்போ அந்த பெண்ணுக்கு தெரியுது ஏதோ நடந்திருக்குது சம்பவம், இந்த சம்பவத்தினால என்ன பண்ணுறதுன்ட்டு. அப்போ ஒரு பாட்டு வருது, பெண்ணே உங்கதி இதுதானா, பெண்மை ஆண்மைக்கு பலிதானா, பெண்ணே உங்கதி இதுதானா, உன் பெண்மை ஆண்மைக்கு பலிதானா. இந்த பாட்டு ஒலிக்குது. அப்போது அப்படியே அந்த பொண்ணு போச்சு. அந்த பொண்ணுக்கு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் எந்த திருமணம் வேறு திருமணம், அது மாசமாக இருக்குது, கர்ப்பமாக இருக்குது, அது யாருக்குமே தெரியாது, அப்படியே மறைச்சிக்கிட்டு இருக்கு. சரியான சமயம் வரும் பொழுது அந்த பொண்ணுக்கு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ இன்னும் அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னால் திருமணம் ஆகாதில்ல, அவங்க யாருக்குமே தெரியாமல் இருக்குது. அப்புறம் இந்த யாருக்கும் தெரியாமல் 10 மாதம் ஆனோடனே இந்த குழந்தைய, பிறந்த குழந்தைய கொண்டு போய் ஒரு குப்பை தொட்டியில் போட்டாச்சு. போட்டுட்டு அந்த அம்மா போயிடுச்சு. அந்த பெண் போய்விட்டாள். பிறகு கல்யாணமெல்லாம் பண்ணுறாங்க. கல்யாணம் 2 மாதத்துக்கு பின்னால் பண்ணுறாங்க. அப்போ அந்த பெண்ணு ஒரு ஸ்திரீ, விதவை ஸ்திரீ. அந்த அம்மா என்ன பண்ணுது, அங்கேருந்து வருது, ஏதோ கடைக்கு போகுது, வருது. குழந்தை அழும் சத்தத்தை கேட்டு உடனே ஓடி சென்று இந்த குழந்தையை எடுத்து தொடச்சி கிடச்சி முத்தமிட்டு குழந்தையை வளர்த்துறதுக்கு வீட்டுக்கு கொண்டு போயிடுச்சு.
அந்த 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 ஸ்திரீக்கு எவ்வளோ ஒரு பொக்கிஷம் கிடைச்ச மாதிரி. இந்த காலத்தில் ஒரு குழந்தை வேணும் என்று இன்றைக்கு லட்சக்கணக்கில் எல்லாம் செலவு பண்ணுறாங்க. அப்பவும் கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஆனால் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் தேவனால் உண்டாக்கப்பட்ட குழந்தை, கடவுளால் கொடுக்கப்பட்ட குழந்தையை கொண்டு போய் போடுவது தவறு. அதற்கு முன்னாலே நம்முடைய அவரவருடைய அவரவர்களுடைய மானத்தை காத்து கொள்வது பெண்களுடைய கடமை. அப்போ நமது நாட்டிலே கற்பாம் வானமாம், கற்பாம் மானமாம், கண்ணகியாம் சீதையாம் கடத்தெருவில் விற்கிதடோ ஐயோ பாவம். கடத்தெருவில் விற்குது. பம்பாயெல்லாம் போங்க, டெல்லியில் போங்க, கல்கட்டாவில் போங்க, விற்கிது, கடத்தெருவில் விற்கிது. காசு இருந்தால் போடுடா ஐயோ பாவம் அப்படி இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற காலம். அந்த பெண்ணுடைய குழந்தை வளர்கிறது. அந்த அம்மாக்கிட்ட ஒரு குழந்தையும் ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆச்சு. அந்த குழந்தையை பெற்றவளுக்கு கல்யாணம், திருமணம் நடக்கிறது. திருமணம் நடந்து முடிந்து விட்டது. திருமணம் நடந்த பின்னால் அப்போ அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளையாக இந்த விதவையோட தம்பி தான் மாப்பிள்ளை. அப்போது இந்த அம்மா அந்த குழந்தைய தாலாட்டி பாலாட்டி குளிக்க வச்சு பாட்டு பாடிட்டு இருக்குது. என்ன பாட்டு தெரியுங்களா? கட்டை வீரல் வெள்ள கட்டி உன் கண்ணம் ரெண்டும் தங்க கட்டி, பெற்றெடுத்த தாய்க்கு நீ கசந்த எட்டி, சிரிப்பாயந்தன் சிங்கக்குட்டி, சிரிப்பாயந்தன் சிங்கக்குட்டி, கட்டை வீரல் வெள்ளக்கட்டி உன் கண்ணம் ரெண்டும் தங்க கட்டி, பெற்றெடுத்த தாய்க்கு நீ கசந்த எட்டி, சிரிப்பாயந்தன் சிங்கக்குட்டி. மாதங்கள் 10 பெற்றவள் சொத்து, மாதங்கள் 10 பெற்றவள் சொத்து, மற்றொரு தாய்க்கு நீ பிள்ளையடா, உன்னை மகனே என்று நான் சொல்லும் வார்த்தை பெற்றவளுக்கும் இல்லையடா, ஆ பெற்றவளுக்கும் இல்லையடா. கட்டை வீரல் வெள்ள கட்டி உன் கண்ணம் ரெண்டும் தங்க கட்டி, பெற்றெடுத்த தாய்க்கு நீ கசந்த எட்டி, சிரிப்பாய் எந்தன் சிங்கக்குட்டி. கொன்று குவித்திடும் கொடும்புலியும் கூட குட்டியை ஒரு போது வெறுத்ததில்லை. கொன்று குவித்திடும் கொடும்புலியும் கூட குட்டியை ஒரு போது வெறுத்ததில்லை. உன்னை பெற்றவள் பெண் மகளா இல்லை பேய் மகளா, நீ மற்றொரு தாய்க்கு நீ குழந்தையடா. கட்டை வீரல் வெள்ள கட்டி உன் கண்ணம் ரெண்டும் தங்க கட்டி, பெற்றெடுத்த தாய்க்கு நீ கசந்த எட்டி, சிரிப்பாயந்தன் சிங்கக்குட்டி. அது அப்படி அவன் மாணவன். இனி ஒருத்தன் ஒரு திருடன், அவன் திருடுதெல்லாம் வேலை. அவனுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு இருக்கான். அப்போ இந்த திருடனாக இருக்கும்பொழுது இவன் குடிக்க மாட்டான். ஆனாலும் இவன் ஒரு தடவை குடிச்சிட்டான். குடிச்சிட்டு நல்லா ஃபுல்லாக வரான். அப்போ உடனே அவன் ஃப்ரெண்டு அவனை பார்த்து ஒரு பாட்டு பாடுறான். என்ன பாட்டுன்னா, தைரியமாக சொல் நீ மனிதன் தானா, மனிதன் தானா, இல்லை நீதான் ஒரு மிருகம் இந்த மதுவில் விழுந்த நேரம், மனமும் நல்ல குணமும் உன் நெஞ்சை விட்டு அகலும், நீதான் ஒரு மிருகம் இந்த மதுவில் விழுந்த நேரம், மானை போல் மானம் என்றாய், நடையில் மத யானை நீயே என்றாய், வேங்கை போல் வீரம் என்றாய், நடுவில் ஒன்றாக போய்விட்டாய், கேட்டால் நான் தானே மனிதன் என்பாய், தைரியமாகச் சொல் நீ மனிதன் தானா, மனிதன் தானா, இல்லை நீதான் ஒரு மிருகம். அது அப்படி. அடுத்ததாக இன்னொருத்தர் வர்றார். அவரும் பெரிய செல்வந்தன். செல்வந்தன் இரவில தான் வரார், வீட்டுக்கு வரார். வரும்பொழுது தண்ணி அடிச்சுட்டு ஃபுல்லாக ஆடி அடங்கு வாழ்க்கைடான்னுட்டே வரார். வந்துட்டு வர்றார். உடனே அவருடைய மனைவி மிகவும் வேதனைப்பட்டு இந்த பாட்டை பாடுது.
எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேண்டும் வீட்டிலே, நிம்மதி வேண்டும் வீட்டிலே. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேண்டும் வீட்டிலே, நிம்மதி வேண்டும் வீட்டிலே. அர்த்தராத்திரி 12 மணிக்கு ஆர்ப்பாட்டங்கள் செய்வதோ, இக்கை கிடைத்ததை எல்லாம் வெளியில் தள்ளி கல்லாம் உடைப்பதோ, அடுத்த நாளில் நினைத்து பார்த்தால் வெட்கம் வருவது இல்லையோ, அடுத்த நாளில் நினைத்து பார்த்தால் வெட்கம் வருவது இல்லையோ, இல்லையோ நீ சொல்லையா, இல்லையா நீ சொல்லையா. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேண்டும் வீட்டிலே, நிம்மதி வேண்டும் வீட்டிலே. இனி ஒருவர் ஓட்டுநர், அவர் ஓட்டுறது தான் அவர் வேலை.
14 நிமிஷம்னா முடிஞ்சிருக்கும்ல.
மாலையில் மாலையில்
14 நிமிஷம்னா முடிஞ்சிருக்குமில்லன்னு.
மாலையில் அவர் மாலையில் தண்ணி அடித்து வரார். மனைவி துக்கத்தோடு, ஏன் இப்படி பண்ணுறீங்க, உங்களுக்கு சோறு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. ஆனாலும் இன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு மாத்திரம்தான் தண்ணி அடிச்சுக்கிறேன், நாளைக்கு நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணுறாரு. எப்படி? நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊத்திக்கிறேன் கொஞ்சம், நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊத்திக்கிறேன் கொஞ்சம். இப்படி நமது நாட்டிலே அநேக குடிமகன்கள் இருக்கிறார்கள். குடி குடியை கெடுக்கும் என்று சொல்லுவார்கள். குடி குடியை மாத்திரம் அல்ல, குடும்பத்தை கெடுக்கும், அவனுடைய உடலை கெடுக்கும். அதை அறிந்து நாம் செயல்பட வேண்டும். ஆனால் டாக்டர் சொல்கிறார் தான், ரம் குடிங்க என்ன ரம், RUM ரம். ரம் என்றால் மீனிங் ரெகுலர் யூஸிங் மெடிசன். எப்படி? ஒரு 2 ஸ்பூன் டெய்லி, அது குடிப்பதனாலே அது உடலுக்கு நல்லது, இருமலுக்கு நல்லது, சளிக்கு நல்லதுங்கிறார். உண்மைதான். ஆனால் இவன் அரை பாட்டிலில் ஊற்றுறான், அதனால் அவன் போதையில் போகிறான், அதுதானே உடலை கெடுக்குது. அது இருக்கக்கூடாது. ரம் ரெகுலர் யூஸிங் மெடிசன் தான் சொல்கிறது, அது ஒரு மெடிசன். ஆனால் இவன் மெடிசனாக செய்வதில்லை. இப்படி நமது நாட்டிலே அநேக மகன்கள் இருக்கிறார்கள். அவரவர்கள் மறைந்தும் மறையாததும் குடித்தும் குடிக்காமலும் இருக்க நாம் நம்முடைய மனசை கட்டுப்படுத்தியிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் குடும்பம் வளரும் என்று சொல்லி நான் இந்த என்னுடைய கருத்தை நீங்கள் கேட்டு எனக்கு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். சரி, ரொம்ப நன்றிங்க.